ஞானேஸ்வரியில் அத்தியாயம் 16 ஸ்லோகம் 2 அப்படிங்கிறதுல தெய்வீக லட்சணம் கண்டினியூ ஆகுது. அதுல முதல் லட்சணமாக அஹிம்சை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அஹிம்சையை வளர்த்துக் கொள்வது எப்படி, அஹிம்சைனா என்னன்னு ஞானதேவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா அவர் சிம்பிளா ஒரே ஒரு லைன்ல சொல்லிட்டாரு. அதாவது மனசு, உடல், வாக்கு, சரியா? இதை வந்து காயிக, மானசீக, வாச்சிக அப்படிங்கிற ஒரு வார்த்தையில சொல்றாங்க. ஸோ நாம் ஒரு மனிதன் தனது மனதாலும் உடலாலும் அவனுடைய வார்த்தைகளாலும் அடுத்தவர்கள் சுகத்தை உத்தேசமாக வைத்து, ஸோ 100% அடுத்தவருடைய சுகத்தை உத்தேசமாக வைத்துக் கொண்டு மட்டுமே இந்த மூன்று கரணங்களையும் அவன் பயன்படுத்துவானே ஆனால் அதற்கு பெயர் தான் அஹிம்சை. அவன் அஹிம்சையில் இருக்கின்றான் என்ற அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா சொல்லிட்டார், சரியா? ஸோ சிம்பிளா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, நீ உன்னுடைய உடலால நீ எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடியும் இது என் சுயநலத்துக்காக செய்றேனா இல்லைன்னா எல்லாருடைய நலனுக்காக செய்றேனா, அல்லது நீ எந்த ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி இந்த பேச்சு அப்படிங்கிறது என் சுயநலத்திற்காக நான் பேசுகின்றேனா அல்லது அனைவருடைய நலனுக்காக நான் பேசுகின்றேனா. இந்த ஒரு இன்சுரேஷன் மட்டும்தான் அவர் சொல்றாரு, சரியா? மானசீக அப்படின்னா எப்பயுமே 24 நிமிஷம் மனசு ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ ஓடுறது ஃபுல்லாவே என்னுடைய சுயநலத்தை மட்டும் உத்தேசமாக வச்சு ஓடுறதா, எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ற பசாயதான பாவனையில ஓடுதா? ஸோ இந்த ஒரு செக் பாயிண்ட் தான் அவர் வைக்க சொல்றாருங்க. அஹிம்சைக்கு நீ இந்த மூணையும் செக் பாயிண்டா வச்சு அப்படின்னு சொன்னா நீ அஹிம்சையிலே இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை அவர் கொடுத்துட்டாரு. இது எப்படி அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு எனக்கு தெரிஞ்ச 2-3 பாயிண்ட் சொல்ல ட்ரை பண்றேன். அது வெரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் ஃபீல் பண்றது என்னன்னா, if you are not getting affected by any means, it is easy for you to get in ahimsa. அதாவது நீ எந்த எள்ளளவிற்கும் எதனாலும் பாதிப்பு அடையாதவனாக இருக்க முடிந்தால். பொதுவாகவே வந்து ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்றோம். என்னை எவனாவது கஷ்டப்படுத்திட்டான்னா உடனே அவனை நான் கஷ்டப்படுத்திடுறது அப்படிங்கிற மாதிரி தான் மோஸ்ட்லி கிளாஸஸ் எல்லாம் பயங்கரமா வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒருத்தன் வந்து என்னை திட்டுறான், நானா ஒருத்தனை ஹிம்சப்படுத்துவேன், அது வேற விஷயம். பட் எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னா, ஒருத்தன் என்னை ஹிம்சப்படுத்திட்டான்னா நான் அவனை ஹிம்சப்படுத்திடுவேன், அதுக்கு நியாயம் வேற படுத்துவேன். பின்ன அவன் இப்படி பண்ணா நான் எப்படி சும்மா இருப்பேன், எனக்கு என்ன கை பூ பறிக்கவா போச்சு, என்னமோ டைலாக்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்ப அவன் பண்ணா அதனால நான் பண்றேன், அவன் பண்ணா நான் பண்றேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து திரும்ப திரும்ப அந்த மாதிரியே வந்து நம்ம சொல்லிடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நமக்கு ஒரு துக்கம் வந்துருச்சுன்னா துக்கம் எவன் ஏற்படுத்தினானோ அவனை வந்து ஒன்று இல்லைன்னு பண்ணிடுறது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கும். இப்போ ஒருவேளை நான் 100% அன்அஃபெக்டா இருக்கேன், இவனோ வந்து திட்டிட்டு இருக்கான், அதை நான் வந்து கொஞ்சம் கூட என் மனசு பாதிக்கவே இல்லை. அப்ப திரும்பி அவனை இம்சை பண்ணணும்னு தோணாது இல்லை. அடியே கொடுத்துட்டான், என்னை வந்து உடலாலேயே இம்சப்படுத்திட்டான், பட் நான் பாதிப்படையில. இப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்து எனக்கு யார் மேலேயும் கோபம் வராது, எனக்கு யார் மேலேயும் வருத்தம் வராது, ஆட்டோமேட்டிக்கலி நான் யாரையும் இம்சப்படுத்த மாட்டேன். ஸோ தேர்ஃபோர் அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்டா நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, உன் சுகத்தையும் துக்கத்தையும் நிர்ணயிப்பது உன் மனமே என்று புரிந்து கொள்வாயோ, அல்லது இந்த உலகம் வெறும் கிருஷ்ணமாய விளையாட்டு என்று புரிந்து கொள்வாயோ, அல்லது அனைத்தும் ஒரு சுவை என்று புரிந்து கொள்வாயோ, ஒரு துன்பம் என்று வந்துவிட்ட துன்பம் என்று வரவே கூடாது, வந்தால் அதற்கு நானே காரணம் என்று இம்மிடியட்டா துன்பத்தை கலைத்து விடு, துயரத்தை கலைத்து விடு. இதை நீ பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா நீ யாருக்குமே இம்சை பண்ண மாட்ட அப்படிங்கிற நான். அப்ப சுகியாக இருப்பவன், சர்வ சந்தோஷமாக பேரானந்தத்தில் இருந்து கொண்டிருப்பவன் அனைவருக்கும் அந்த பேரானந்தத்தை கொடுக்க வேண்டும் என்றுதான் நினைப்பானே தவிர அவங்களுக்கு வந்து இம்சை பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டான் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்குவாங்க. சரியா? அதுக்கு இது எப்படி கல்டிவேட் பண்ணது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு welcome the difficulties தான், ஆல் is taste தான். என்ன சொன்னேன் நான்? லிஸ்ட்டை போடுங்க, விருப்பு வெறுப்பு அப்படின்னு லிஸ்ட்டை போடுங்க. தபஸ் சொன்னோம் இல்லையா, எல்லா பாயிண்ட்ஸும் லிங்க் ஆகுது. நல்லாவே பாத்தீங்கன்னா அந்த தபஸ் நீங்க பாயிண்ட் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அஹிம்சையை ஃபாலோ பண்ணிடுவீங்க. ஒவ்வொரு தெய்வீகளை ஒரே ஒரு தெய்வீக லட்சணத்தை ஃபாலோ பண்ணிட்டாலே எல்லாமே ஃபாலோ பண்ணிட முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வருது. இப்போ தபஸ்ல நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, விருப்பு வெறுப்பு அப்படிங்கிற லிஸ்ட் அவுட் பண்ண இந்த விரும்பிய விஷயத்தை இனிமே நான் செய்ய மாட்டேன், வெறுத்த விஷயத்தை நான் சந்தோஷமா எடுத்து அனுபவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை நீ பிராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொன்னோம். Welcome the difficulties அப்படிங்கிற ஒரு பிரின்சிபலை கையில் எடுத்துக்கிட்டு நீங்க இப்படி பிராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆயிடும்னா ஆல் is டேஸ்டா மாறிடும். அப்போ எதுக்குமே உங்க மனசு பயப்படாதுங்க. Because எது வந்தாலும் சந்தோஷம் தானே, என்ன நடந்தாலும் சந்தோஷமா இருப்போம்ல. அப்ப நான் எதுக்கு பயப்பட போறேன்? அப்போ பயப்படாத மனம், எப்போதும் ஆனந்தமாக இருக்கின்ற மனம் எவரையும் துன்பப்படுத்தாது. இது வந்து பேசிக் லாஜிக்ல இருந்து நான் சொல்றேன், சரியா? Of course apart from that நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது வந்து லவ் அப்படிங்கிற ஒரு concept. I don't know why the people நமக்கு வந்து அந்த அன்பு அப்படிங்கிறது நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி not even ஒரு பர்சன்ட்டை கூட நம்ம முழுமையா டெவலப் பண்ணல அப்படிங்கிறது ஒரு வேதனையான விஷயம். பட் அந்த லவ் நம்ம டெவலப் பண்ணணும். லவ்னா என்னன்னு புரியணும். அதுக்கு எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னா கண்ணனை பாரு, பஞ்சபூதங்களை பாரு. So it is very easy to understand. அப்போ முழுமையாக அன்பு என்றால் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு வந்து இறைவனின் அன்பு தான் பெஸ்ட். கண்ணன் எப்படி எப்படி எல்லாம் அன்பு பஞ்சபூதங்கள் வழியாக அவன் எப்படி கிருஷ்ணா ஃபீல்ல நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, இப்படி இப்படி எல்லாம் கண்ணன் நம்மேல் அன்பு காட்டுகின்றான். நம்ம அவனை வந்து திட்டிட்டு இருந்தா கூட அவன் நம்மளை காப்பாத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி நாம் முதலில் அன்புன்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். யார் மூலியமா? இறைவன் நம்மேல் காட்டும் அன்பை அளவுகோலாக வைத்து அன்பை புரிந்து கொள்ள முயற்சி செய்.
பண்ணிட்ட அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த லவ்வோட டேஸ்ட் உனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க லவ்ல தாங்க இருப்பீங்க. லவ்ல இருந்தாலே நீங்க அஹிம்சை அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். எப்படி ஹிம்சை பண்ண முடியும்? லவ்னாலே என்ன, எல்லாருக்கும் ஒரு நன்மையை சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் ஆயிடுது. அப்போ யாரையும் ஹிம்சப்படுத்த மாட்டோம். அப்போ அன்பு என்ற ஒரு விஷயத்துக்குள்ள என்ட்ரி ஆகணும். அன்புக்கு நிறைய டெபினிஷன் கொடுத்துரும். Love never begs with anyone, எதையும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையும் போது நீ எதிர்பார்த்த உன் குற்றத்தை மறந்து ஏமாற்றியவன் அவன் என்று நினைத்து நீ அவனை ஹிம்சை பண்ண பார்ப்ப. சரியா? இது பெரிய கூத்தா இருக்கும். நீ ஏன் ஒருத்தன், இப்போ கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏன் வருது? மனைவி கணவன்ட்ட ஒண்ணு எதிர்பார்ப்பா, அது நிறைவேறல என்ன கணவனை குற்றம் சொல்லிட்டு இருப்பா. Whose mistake is this? Actually உன்னுடைய மிஸ்டேக் தானே, நீ எதிர்பார்த்ததுனால தானே இப்ப அது ஏமாற்றமா போச்சு. அவன் பண்றான் பண்ணலங்கிறது அவன் சுதந்திரம் தானே. அப்போ நீ ஆக்குபை பண்ண நினைக்கிற, நீ பொசஸ் பண்ண நினைச்சு அது முடியலைன்ற உன்னுடைய இயலாமை எல்லாம் அடுத்தவங்க கிட்ட திணிக்கிறதுங்கிறது நமக்கு வழக்கமாவே போயிடுச்சுங்க. சரியா? இந்த ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆசிரியர் திடீர்னு வந்து பசங்களை வெளுத்து வாங்குவாரு. என்னடா வாத்தியார் இன்னைக்கு பொண்டாட்டிட்ட சண்டை போட்டு வந்துட்டாரா அப்படின்னு பசங்க வந்து பேசிப்போம் இல்லையா? ஏன்னா இன்னொரு இடத்துல ஒரு ஆதங்கம் அங்க காட்ட முடியல, எங்க காட்ட முடியுமோ அங்க காட்டிடுறது. இப்படி எல்லாம் லூசுத்தனமா ஏங்க பண்ணிட்டு இருக்கோம்? ஏன்னா நான் சந்தோஷமா இருந்தா. So if you are happy always, நீ உன் ஆத்மானுபவத்தில் இருந்திருந்தால் ஆட்டோமேட்டிக்காவே நீ யாரையுமே இம்சப்படுத்த மாட்டேங்கிற அந்த மேஜர் பாயிண்டை வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது லவ் அப்படிங்கிற அந்த எசென்சியல் பாயிண்ட். அதை எப்படி கல்டிவேட் பண்ணது அப்படின்னா, இறைவனின் அன்பை புரிந்து கொண்டு நீ கண்ணனாக பார்ப்பு, இவ்வுலகை மாயையாக கண்டு ரசிப்பது, எதுவுமே உண்மை இல்லைன்னு புரிஞ்சுக்கிறது. கனவை கனவென்று பார்த்தால் கனவை எப்படி நாம் ரசிக்க முடியுமோ அப்படி இந்த நிஜ உலக கனவத்தையும் அழகாக ரசிக்க முற்படுவது. நீண்ட கனவு தானேங்க, கண்டிப்பா ஒரு நாள் நம்ம கனவு தான் போக போறோம். அப்புறம் இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் இந்த கனவு கண்டு கொண்டே இருக்கின்றோம் அப்படிங்கிற ஃபீலிங்கை கொண்டு வந்தோம். எப்படியோ நாம் பாதிப்படையாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டா அஹிம்சையை ஃபாலோ பண்றதுக்கு நான் வைக்கிறேன். பூபதி ஒரு சூப்பர் பாயிண்ட் சொன்னாங்க, like the whole world is helping you to live happily. நீ சந்தோஷமா இன்னைக்கு இருக்கிறது காரணமே இந்த உலகம் தான்டா, அதனால இந்த உலகத்தை நேசி அப்படின்னு சொல்லி அந்த உலகத்தை நேசிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட்டும் கொடுத்துருந்தாங்க. நீங்க அந்த பாயிண்ட்டும் ஃபாலோ பண்ணுவீங்களோ எப்படியோ. அஹிம்சை என்பது எளிதா கஷ்டமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, it's all depends on what we understanding தான். Oneness feel, higher knowledge, Krishna feel, அதெல்லாம் வந்து வேற லெவல் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா அனைத்தும் ஒன்றா பார்க்கிறீங்க, அதுவும் மாயையா பாக்குறீங்க, கிருஷ்ண மாயையா பாக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது அங்க விளையாட்டா பாத்துருவீங்க இல்லையா? எதிரணி வீரன் ஏதோ என்ன பண்ணியிருந்தாலும் நம்ம வந்து சந்தோஷமா அன்போடு தான் அவனை டீல் பண்ணுவோமே தவிர அந்த எதிரணி வீரன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை இம்சை பண்ண மாட்டோம். இம்சைங்கிறது டிஸ்லைக்ஸ்ல இருந்து வர்றதுக்கு பேர் தான் இம்சை. இந்த டீலிங் அப்படிங்கிறது இம்சை கிடையாது, முழுமையான அன்போடு செய்கின்ற விஷயமாக அது மாறிவிடுகின்றது என்றெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். தேர்ஃபோர் சிம்பிளா சொல்லணும்னா நம்ம பேசிக் மனமா சொல்லால ஸ்ட்ரென்தன் இருக்கணும், ஆல் is taste அப்படிங்கிறதுல ஸ்ட்ரென்தன் இருக்கணும், கர்ம வினை அப்படிங்கிறது புரியணும். நீ பாட்டுக்கு பண்ணிடுற, இம்சை பண்ணிடுற, இம்சை பண்ணா அதனால பின்விளைவுகள் வந்து படாத பாடு படுத்திட்டு இருக்குமே, அதெல்லாம் யோசிக்கணும். கொஞ்சம் முன் யோசனையோட அந்த கர்மா நாலேஜ் அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். தேவையில்லாம நம்ம தலையில நம்மளே மண்ணை வாரி போட்டுக்க கூடாது. அடுத்தவங்களை இம்சை பண்ணினா அவனுக்கு ஒரு சுகம் வருமா அப்படின்னு சொன்னா வரும். அதுக்கு பேர் வந்து ஈகோ சாட்டிஸ்பாக்சன்னால வரக்கூடிய சுகம்னு பேர். இப்ப யாராவது என்ன வந்து திட்டாங்கன்னா நான் அவனை பயங்கரமா இம்சை பண்ணிட்டேன்னா, எனக்கு ஒரு கால் போச்சுன்னா அவனோட ரெண்டு கால் எடுத்துட்டேன்னா எனக்கு சந்தோஷமாயிடும். இது எப்படிங்க சந்தோஷமா இருக்க முடியும்? ஒரு இன்ஸ்டன்ட்ல மின்னல் வெளிச்ச மாதிரி உன்னை ஏமாத்துது, அது சந்தோஷமா? அது சுகமா? அது உனக்கு போனது போனது தானே. ரெண்டாவது அவனுக்கு ரெண்டு கால் எடுத்தது, மறுபடியும் உனக்கு இன்னொரு, நீ அந்த ஈகோவுக்கு உண்டான அந்த பலன், அதாவது ஆக்ஷனுக்கு உண்டான ரியாக்ஷன் மறுபடியும் அனுபவிக்க போற. ஸோ இதெல்லாம் எதுவுமே புரிஞ்சுக்காம நம்ம பாட்டுக்கு பண்ணிடுறோம். இதையெல்லாம் நாம் உணர்ந்து செயல்படுவோமே ஆனால் அஹிம்சைங்கிறது அதான் புரியல. எல்லாமே உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த வேர்ல்டை உண்மை நம்புறது, இந்த வாழ்க்கை, இந்த உடம்பை, இந்த சுற்றார் உறவினர்கள் எல்லாமே மாய லீலையாக இருக்கின்றது என்ற ஒரு உண்மை தெளிவாக புரிந்து கொண்டோம் என்றால் நம் மனம் அன்பு வயப்பட்டு விடும். அன்பு வயப்பட்டுடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க அஹிம்சையில தான் இருப்பீங்க. நீங்க தலையில நின்னாலும் உங்களால மாறவே முடியாது அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதாவது ஞானதேவர் வந்து எக்ஸ்ட்ரீமா பேசியிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். லைக் எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், எப்படி வந்து கைகளின் சஞ்சாரம் இருக்கணும், ஏன் இவ்வளோ டீட்டெயிலா இவ்வளோ விஸ்தாரமா அவர் வந்து சொல்லணுமா அப்படின்னா கடைசியில சொல்லியிருப்பாரு, மனசின் லட்சணம் அஹிம்சையின் மானசீக லட்சணம் அப்படின்னு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்போது, டேய் நான் மனசுல லட்சணம் தான்டா இவ்வளவு நேரம் பேசினேன் அப்படின்னு. இப்ப நான் சிம்பிளா சொல்லிட்டு இருக்கேன், லவ் இருந்தா போதும், லவ் இருந்தா போதும். லவ்னா என்னன்னு தெரியாதுல்ல, அப்ப லவ்னா என்னன்னு காட்டணும்ல. அப்ப இப்படி இப்படி பேசுவான் லவ்வில் இருப்பவன், அன்பில் இருப்பவன். இப்படி இப்படி அவன் கைகளின் சஞ்சாரம் இருக்கும், அவனுடைய கால்களின் சஞ்சாரம் இப்படி இப்படி இருக்கும். இப்படியெல்லாம் சொல்லி அந்த லவ்வை தான் கடைசியில வந்து இன்சிஸ்ட் பண்றாரு. அப்ப மனசு அப்படின்னு சொல்லும் போது மனதில் அன்பை வைத்தால் அப்படின்னு மொட்டையா சொல்லலாம். பட் மொட்டையா சொன்னா புரியாதுல்ல. அப்ப இவ்வளோ விஸ்தாரமா சொல்லிட்டு கடைசியில சிம்பிளா சொல்றாரு, மனசின் லட்சணம் என்னப்பா அஹிம்சைக்கு அப்படின்னு கேட்டா, இவ்வளவு நேரம் நான் சொன்னது மனசோட லட்சணம் தான்டா, மனசுல இருக்கிறது தான்டா வெளியே வரும், உள்ள இருக்கிறது தானே வெளியே வரப்போகுது, அதனால நான் சொன்னது எல்லாமே மனசோடைய லட்சணம் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. So ultimately that is why நான் அதை டைரக்டா சொல்லிட்டு இருக்கேன். If you cultivate the love, if you cultivate the oneness feel, if you cultivate the Krishna feel in your mind, ஆட்டோமேட்டிக் ப்ராசஸா நம்ம வந்து அஹிம்சையில இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில். அதனால let us try. எல்லா தெய்வீக லட்சணமும் ட்ரை பண்ணுங்க. ஒன்னு ரெண்டு அப்படின்லாம் விட்டு வைக்காதீங்க. எல்லாம் ஒண்ணு வந்தா இன்னொன்னு வந்துடும். அதனால எல்லா தெய்வீக லட்சணத்தையும் ஒன்றாக முயற்சித்து தெய்வமாக மாறுவோம்.